மது வணிகத்தை மட்டும் முதன்மை நோக்கமாக கொண்டு செயல்படும் திமுக அரசை வரும் தேர்தலில் மக்கள் வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்புவார்கள் என அன்புமணி ராமதாஸ் எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். அதாவது சென்னையை அடுத்த பழவேற்காடு ஏரிக்கு அருகில் உள்ள பழவேற்காடு பறவைகள் சரணாலயத்தில் தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம் விதிகளை மீறி மதுக்கடையை அமைத்து நடத்தி வருகிறது. மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையிலும் சுற்றுச்சூழலை அழிக்கும் வகையிலும் தமிழக அரசு மேற்கொண்டிருக்கும் இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது. பறவைகள் சரணாலயத்தில் மதுக்கடை அமைப்பதற்காக செய்யப்பட்டுள்ள விதிமீறல்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. பழவேற்காடு ஏரியை ஒட்டிய பகுதி பறவைகள் சரணாலயமாக கடந்த 1980ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அந்த பகுதியில் உள்ள நிலம் முழுவதும் கடற்கரையோர புறம்போக்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நிலத்தில் யாருக்கும் பட்டா வழங்க முடியாது. ஆனாலும் அவ்வாறு அறிவிக்கப்பட்டு 41 ஆண்டுகள் கழித்து 2021ஆம் ஆண்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடலோர புறம்போக்கு நிலத்தின் ஒரு பகுதியை உட்பிரிவு செய்து மகிமை ராஜ் என்பவருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அவ்வாறு பட்டா வழங்கப்பட்ட இடத்தில்தான் கட்டிடம் கட்டப்பட்டு சில வாரங்களுக்கு முன் புதிய மதுக்கடை திறக்கப்பட்டுள்ளது. விதிமீறல் இத்துடன் முடிவடைந்து விடவில்லை. மதுக்கடை அமைக்கப்பட்டிருக்கும் கட்டிடம் வெள்ள நீர் வடிகாலின் பாதையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் அடுத்து மழை பெய்யும் போது வெள்ள நீர் வடிகாலில் தண்ணீர் ஓடாமல் அப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. மேலும் மதுக்கடைக்கு குடிக்காரர்கள் வசதியாக சென்று வருவதற்காக முதன்மை சாலையில் இருந்து மதுக்கடை வரை விதிகளை மீறி சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இதனாலும் மழைநீர் எளிதாக வடியாத சூழல் ஏற்படும். பறவைகள் சரணாலயத்தில் மதுக்கடைகளை அனுமதிப்பது சட்டவிரோதமாகும். அது தெரிந்தும் இந்த பகுதியில் மதுக்கடை நடத்த எவ்வாறு அனுமதி அளித்தீர்கள் என்றும் டாஸ்மாக் உயரதிகாரி ஒருவரிடம் கேட்டபோதும், புறம்போக்கு நிலமா என்பது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் பள்ளிகளுக்கு அருகில் மதுக்கடைகள் இருக்கின்றனவா என்பதுதான் எங்களின் கவலை. அவ்வாறு எந்த சிக்கலும் இல்லாததால் மதுக்கடை அமைக்க அனுமதி அளித்திருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார். திமுக ஆட்சியில் அதிகாரிகளின் அக்கறை மெய்சிலிர்க்க வைக்கிறது. சர்ச்சைக்குரிய மதுக்கடை இதற்கு முன் பழவேற்காடு நகர பகுதிக்குள் செயல்பட்டு வருகிறது. அங்கு குடிக்காரர்கள் தொல்லை அதிகரித்ததை தொடர்ந்து சில வாரங்களுக்கு முன் இந்த இடத்திற்கு மதுக்கடை மாற்றப்பட்டுள்ளது. ஓரிடத்தில் மதுக்கடை செயல்பட அனுமதி மறுக்கப்பட்டால் அந்த கடையை மூடி முத்திரையிட வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக புதிய இடத்தில் மதுக்கடை அமைக்க அனுமதி அளிக்கப்பட்டதே பெரும் குற்றமாகும். அதுவும் விதிகளை மீறி மதுக்கடையை கட்டி வாடகைக்கு விட்டிருப்பதை ஏற்க முடியாது. பறவைகள் சரணாலயம் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, மழைநீர் வடிவதற்கான கால்வாய் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, மதுக்கடைகளை அமைப்பதுதான் என்று திமுக அரசு செயல்படுவதில் இருந்தே மக்கள் நலனில் அதற்கு அக்கறை இல்லாததை உணர்ந்து கொள்ள முடியும். இவ்வாறு மது வணிகத்தை மட்டும் முதன்மை நோக்கமாக கொண்டு செயல்படும் திமுக அரசை வரும் தேர்தலில் மக்கள் வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்புவார்கள் என அன்புமணி தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.